Hi friends, welcome to Social Team Padhu channel. பார்த்த உடனே ஒரு பாசிட்டிவிட்டி எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூக்களில் கிடைக்குங்க. எந்த பூவை பார்த்தாலும் நம்மள அறியாமல் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வரும். நம்ம வீட்டு பின்னாடி வீட்டில் ஒரு சீமந்த ஃபங்க்ஷனு, அங்கே பார்த்தீங்கன்னா பூ வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லா பூவுமே வந்து கிராம் கணக்குலேயும் கால் கிலோ அப்படின்னு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை லேடிஸும் பெண்களும் ஒன்றா உட்காந்து அழகாக அந்த பூவை கட்டிட்டு இருந்தாங்கங்க. அதில் அந்த குட்டி இருக்குது பாருங்க, எங்கள் பாகியோடைய தனுவோடைய தனுஷோடைய தங்கச்சி மோனா. மோனா வந்து ஒரே அட்டகாசம் ராதிகா கூட சேர்ந்துட்டாங்க பாருங்க. அந்த பூவை அவங்கள கட்ட விடலை. சாமந்தி, அப்புறம் கனகாம்பரம், முல்லை, மல்லி, இது எல்லாமே சேர்ந்து தான் கட்டிட்டு இருந்தாங்க. சாமந்தி, இந்த ரோஜா, கனகாம்பரம் இதெல்லாம் கட்டிடலாங்க. ஈவன் மல்லி கூட கடகடன்னு கட்டிடலாம். இந்த முல்லை இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குங்க கட்டுறது. அது என்னமோ குறையவே குறையாது, அல்ல அல்ல வந்துக்கிட்டே இருக்கும் முல்லைப்பூ. உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? நீங்கள் முல்லைப்பூ கட்டினீங்கன்னா எப்படி சீக்கிரம் கட்டி முடிச்சிருவீங்களான்னு. நம்ம முழமாக வாங்குறத விட ஒரு நாலு கிழமை பண்டிகை இந்த மாதிரி ஒரு விசேஷம் அப்படின்னா மார்க்கெட்டில் போயிட்டு, பூ மார்க்கெட்டில் போயிட்டு கிலோ கணக்குலேயும் நம்ம இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம இஷ்டப்படி நல்லா நிறக்க கட்டலாம், நெருக்கமாக கட்டலாங்க. ஆனால் இது ஒத்தராக கட்ட முடியாது. இந்த மாதிரி நாலு கிழமை விசேஷம் அப்படின்னா தான் பகைமெல்லாம் மறந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி கட்டுவாங்க. பார்த்தீங்கன்னா எங்கள் பின்னாடி தெருவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உட்காந்து கட்டிட்டு இருந்தாங்க. நீ என்ன பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் நான் வீடியோ கூட எடுக்கல. பார்த்தீங்களா குட்டி பாப்பா எப்படி பார்க்குது, பூ கொடுக்கலையாம் மோனாக்கு. அந்த பூ கொடுக்காதனால அவ்வளோ ஒரு கோவமாக பார்க்குதுங்க. அவங்க வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்க ரெண்டு பேருக்கும் நடுவில். அது நடுவில் பொண்ணுக்கு சீமந்த ஃபங்க்ஷன், பொண்ணுக்கு வந்து மெஹந்தி வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. விதவிதமாக வச்சுட்டு இருந்தாங்க. நமக்கு இதெல்லாம் பார்க்க தாங்க ரொம்ப பிடிக்கும். அப்புறம் என்னமோ ஸ்டிக்கர் மாதிரி கூட ஒட்டி பண்ணுறேன் அப்படின்னாங்க. நமக்கு எனக்கு மருதாணி பிடிக்கும். ரீசெண்டாக நான் கூட மருதாணி கையில் வச்சுன்னு இருக்கேன். இது ராதிகா வந்து தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டு பதினோரு மணிக்கு மொட்டை மாடியில் படுத்துட்டு இருக்கும்போது வந்து வச்சுட்டு போயிட்டா. காலையில் பார்த்தா அப்படியே கை ஃபுல்லாக மருதாணி. நமக்கெல்லாம் இந்த கொப்பி கொப்பியாக வைக்கிறது தான் பிடிக்கும். இங்கே பாருங்க என்ன அழகாக வச்சுருக்குறாங்க, சூப்பராக இருக்குது. சீமந்த பொண்ணு கையில் மருதாணி நல்லா சூப்பராக செட் ஆகிருக்கு, பற்றி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய கேமரா கொஞ்சம் பிளர்ராக இருக்குது, அதனால் அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன். நேரில் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் சீமந்த ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சது பாருங்கள். அவங்க அம்மா வீட்டிலேருந்து சீர் வந்தது. நல்லா நிறைய தட்டு வச்சுருந்தாங்க. மெயினாக பொண்ணுக்கு வந்து சாப்பாடு வச்சுருந்தாங்க. சீமந்த சாப்பாடுனாலே ஒரு தனி ருசி தானே. ஆனால் குழந்தைக்கு வந்து தட்டில் அதை வச்சு கொடுத்தாங்க. எங்களுக்கெல்லாம் என்னென்னா சூப்பரான மத்தியானம் லஞ்ச் அன்னைக்கு. இது வந்து கத்திரிக்காய் ப இது கிரேவி, பிரெட் அல்வா நல்லா அண்டா அண்டாவாக வந்து இறங்குச்சு. இதை பார்த்த உடனே இலை பந்தி எப்படா போடுவாங்க அப்படின்னு உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டிலு. சரி சீமந்தத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கட்டும்ன்ட்டு அவங்க வந்து சீமந்தத்துக்கு இதுதான் பண்ணாங்க. தயிர் பச்சடி மெயின் ஃபுட்டே இனிமேல் தான் வருது வாங்க.
பார்த்தீங்களா, கம கம கமன் பிரிஞ்சுங்க. பிரிஞ்சி, தயிர் பச்சடி, கத்திரிக்காய் கிரேவி, பிரெட் அல்வா. இதான் சிம்பிளாக பண்ணிட்டாங்க. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவல். பிரிஞ்சி எல்லாரோடையும் ஃபேவரெட்டு. நானும் ஹிருதயாவும் போயிருந்தோம். இலையில உட்காந்து ஒரு புடி பிடிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இந்த மாதிரி.